வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோல நாம நுங்கோட பயன்களை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். நுங்கு சாப்பிடறதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது? கோடையை தணிக்க இயற்கை தந்த இதமான உணவுப் பொருட்கள்ல நுங்கு முதன்மையானது. பருவ காலத்துக்கு ஏற்ப உடல்நிலையில உண்டாகிற மாற்றங்களை தடுத்து ஆரோக்கியமா வச்சிருக்க இயற்கை தான் நமக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த வகையில கோடை வந்துட்டாலே உடலுக்கு குளுமை தரக்கூடிய பொருட்கள்ல நுங்கு இன்றியமையாதது அப்படின்னே சொல்லலாம். பனை மரத்துல இருந்து பெறப்படுற பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்கிழங்கு, பதநீர் வரிசையில நுங்குவும் எண்ணற்ற மருத்துவ குணங்களை கொண்டிருக்கக்கூடியது. எல்லாருமே நுங்கு சாப்பிடும்போது அதோட தோலை நீக்கி உள்ள இருக்கிற சதை பகுதியை மட்டும் சாப்பிடுவோம். ஆனா துவர்ப்பா இருக்கக்கூடிய நுங்கோட தோல் பகுதியில தான் calcium, phosphorus, vitamin B, C இது எல்லாமே அடங்கி இருக்கு. இனி நுங்கு சாப்பிடும் போது தோலோடு சாப்பிட பழகுங்க. கோடையில மட்டுமே கிடைக்கிற நுங்கு கோடையால உண்டாகிற உடல் பிரச்சனைகளை களைவதோட அதை தீர்க்கவும் பயன்படுது. இது பத்தி தான் இன்னைக்கு நாம வீடியோல டீப்பா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கோடையில வாட்டி வதைக்கிற அம்மை நோய்கள் வராம தடுக்க இந்த நுங்கு தான் ஹெல்ப் பண்ணுது. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்க சீக்கிரத்திலேயே சின்னம்மை, பெரியம்மை, தட்டம்மை இந்த நோய்களுக்கு உள்ளாவாங்க. சீதோஷ நிலையால உடல் சூடாகி பித்தம் அதிகமாகி அதோட கபமும் சேர்ந்து கிருமி தொற்று உண்டாகிறது மூலமா அம்மை நோய் வருது. இது ஏழு நாட்கள்ல இருந்து பதினைந்து நாட்கள் வரைக்கும் கூட இருக்கும் அப்படின்னாலும் இந்த நாட்கள் உபாதையா இருக்கும். இந்த நீர்க்கொப்புளங்கள் சுருங்க சுருங்க உடல்ல அரிப்பை ஏற்படுத்தும். அரிப்பு தாங்காம சொரிஞ்சு விடுறதுனால அங்க திரும்பவும் அம்மை கொப்புளங்கள் உருவாயிடும். அம்மை கண்டவங்க தினமும் நுங்கை சாப்பிட்டு வர்றது மூலமா உடல் குளிர்ச்சி அடையும். கொப்புளங்கள் மேல நுங்கு நீரை தடவி வர்றது மூலமா கொப்புளங்கள் குளிர்ச்சி அடைந்து அரிப்பை உண்டாக்காம இருக்கும். கோடை துவங்கும் போதே தினமும் நுங்கு சாப்பிட்டு வந்தீங்கன்னா அம்மை நோய் பெரும்பாலும் நெருங்காம நம்மள தற்காத்துக்கலாம். அடுத்ததா தாகம் தணிக்கக்கூடிய நுங்கு. கோடையில உடல்ல எவ்வளவு நீர் இருந்தாலும் நீர் பற்றாக்குறை உண்டாகும். ஐஸ் வாட்டர், செயற்கை குளிர்பானங்கள் எல்லாமே தொண்டைக்கு இதமளிச்சாலும் அது ஆரோக்கியத்தை கெடுக்குதான் செய்யும். இதை தாண்டி எவ்வளவு தண்ணீர் குடிச்சாலும் தாகம் அடங்கலைன்னு சொல்றவங்க நுங்கு சாப்பிட்டா தாகம் தணிஞ்சிடும். குறிப்பா வெயில்ல போகிறப்போ சிலருக்கு அனல் காற்று உடல்ல படும்போது உடல்ல இருக்கிற நீர்ச்சத்து குறைஞ்சு ரத்த ஓட்டத்துல குறைபாடும், ஹீட் ஸ்ட்ரோக் இந்த மாதிரி மயக்க நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த நுங்குல சோடியம் அண்ட் பொட்டாசிய தாதுக்கள் இருக்கிறதுனால இவை நீரிழிப்பு அந்த அபாயத்திலிருந்து நம்மள தற்காத்துக்குது. வெயிலோட வெப்பம் உடலை தாக்காம இருக்க வீட்டுல இருக்கும்போது வெளியே வந்ததுக்கு அப்புறம் நுங்கு சாப்பிட்டு வந்தோம்னா தாகம் தணியறதோட நீர்ச்சத்து இழப்பு அபாயமும் உண்டாகாது. உடல் வெப்பநிலையை சீராக வச்சிருக்கவும் உடலுக்கு ஆற்றலையும் வழங்குது இந்த நுங்கு. அடுத்ததா உடல்ல அதிகப்படியா வியர்வை வெளியேறதுனால உடல்ல வழக்கத்தை விட அதிகப்படியான நீர்ச்சத்து குறைபாடு உண்டாகும், டீஹைட்ரேஷன் கிரியேட் ஆகும். அதை தவிர்க்க தான் பழங்கள், நீர்ச்சத்து மிக்க காய்கறிகளை எடுத்துக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க மருத்துவர்கள். ஆனா கொஞ்சம் காரமான உணவு வகைகளாலும் வயிற்று பிரச்சனை, செரிமான கோளாறு, நீர்ச்சத்து குறைபாடாலும் மலச்சிக்கல் பிரச்சனையை நாம சந்திக்கலாம். காலையில வெறும் வயிற்றுல வெதுவெதுப்பான நீரை குடிச்சதுக்கு அப்புறம் ரெண்டு அல்லது மூன்று நுங்குகளை சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் காணாமலே போயிடும். குடல் இயக்கத்தை சீராக செயல்பட வைக்க இந்த நுங்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
அடுத்ததா உணவு குழாய், இரைப்பை, சிறு குடலோட உச்சுவரில் உருவாகிற ஒரு வகை புண். அல்சரால அவதிப்படுறவங்க கோடையில உணவு முறையில கவனமா இல்லைன்னா மேலும் அதிக வீரியத்துக்கு உள்ளாவாங்க. உணவு பழக்கம் மூலமே இதை பெரும்பாலும் குணப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் முடியும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மிதமான கார உணவுகளும் கூட வெயில் காலங்கள்ல அதிகப்படியான உபாதையை உண்டாக்குது. தினமும் நுங்கு எடுத்துக்கிறது மூலமா அல்சர் தீவிரமாகாம கட்டுப்படுத்தலாம். வயிற்று புண், குடல் புண் ஆறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கல்லீரல்ல இருக்கிற நச்சை நீக்கி கல்லீரலையும் சுத்தம் பண்ண இது ஹெல்ப் பண்ணுது. குடல்ல இருக்கிற கழிவுகளும் வெளியேற்றும். நெஞ்சு முதல் வயிறு வரைக்கும் எரிச்சல் இருந்தாலும் நுங்கு இதமான குளுமையை கொடுக்கும். கருவுற்றிருக்கிற பெண்கள் கர்ப்ப காலத்தப்போ கோடையை சந்திச்சீங்கன்னா தவிர்க்காம நுங்கு சேர்க்கணும். இதனால கர்ப்ப காலத்துல செரிமான பிரச்சனை நீங்கிடும். வாந்தி, குமட்டல் இந்த மாதிரியான உணர்வு இருக்காது. நெஞ்செரிச்சல், அஜீரண கோளாறுகள், மலச்சிக்கல் இப்படி வழக்கமான பிரச்சனைகள் அப்போ தீ அந்த தீவிரம் இருக்கு இல்லையா, அது கட்டுக்குள்ள இருக்கும். பல ஒவ்வாமையை போக்கவும் ஹார்மோன் சுரப்புகள் சீராக இயங்கவும் அடிக்கடி அளவோடு நுங்கு சேர்த்துட்டு வர்றது நல்லது. கர்ப்ப காலத்துல குளுமை கொடுக்குமோ அப்படின்னு பயப்படாதீங்க. அளவாக எடுத்துக்கிறது மூலமா நன்மை தான் கிடைக்கும். புற்றுநோயில கருப்பை வாய் புற்றுநோய்க்கு அடுத்ததா பெண்கள் மார்பக புற்றுநோய்க்கு தான் அதிகம் ஆளாகிறாங்க அப்படின்னு சொல்லுது ஆய்வு. மார்பக புற்றுநோய் வராம தடுக்க உதவுற ஆந்தோசயனின் அப்படின்ற வேதிப்பொருள் நுங்குல இருக்கு. இந்த ஆந்தோசயனின் அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோய் செல்கள் அண்ட் அது உருவாக்குற கட்டிகளோட வளர்ச்சியை தடுக்க உதவுது. பெண்கள் நுங்கு கிடைக்கிற சீசன்ல அதிக அளவுல எடுத்துக்கிறது மூலமா சிறந்த பயனை அடைய முடியும். கூடுதலா இவை இதய நோய்களையும் குறைக்குது. அதிகப்படியான வெப்பத்தால சருமத்துல வறட்சி, எரிச்சல், சரும வியாதி இந்த மாதிரி பொதுவா பாதிப்புக்குள்ளாகும் இல்லையா அந்த கோடை காலத்துல. குறிப்பா அந்த சம்மர் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா பிறந்த குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருமே வியர்க்குரு பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. நுங்கு சாப்பிடறதோட அப்பப்போ வியர்க்குரு மேல தடவி வந்தாலும் வியர்க்குரு மறைஞ்சிடும். அதே மாதிரி வெயிலால வரக்கூடிய சூட்டு கொப்புளங்களும் கூட நுங்கு தடவி பூசுறது மூலமா எரிச்சல் இல்லாம சரியாகும். திரும்பவும் இது வரவும் செய்யாது. அடுத்து அதிக எடை உள்ளவங்க உடல் எடையை குறைக்க பலவிதமான டயட் மேற்கொள்வாங்க. அதை கோடை காலங்களையும் கடைபிடிக்கும் போது உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். தினமும் மூணு நுங்க அரை டம்ளர் நீர்ல ஊற வச்சு நல்லா மசிச்சு வேண்டிய அளவு தண்ணீர் விட்டு குடிச்சிட்டு வரலாம். டயட் பிரச்சனையால உடலுக்கு வரக்கூடிய உஷ்ண பிரச்சனைகள் வராம தடுக்கும். அதோடு நுங்குல இருக்கிற கனிமச்சத்தும் ஊட்டச்சத்தும் உடல்ல குளுக்கோஸ் அளவை சீரா வச்சு உடலை சோர்வில்லாம சுறுசுறுப்பா வச்சிருக்கும். கொழுப்பை கட்டுப்படுத்தி உடல் எடையையும் குறைக்க உதவுது. குறைந்த கலோரி கொண்டிருக்கிறதுனால இவை நீண்ட நேரம் உங்க பசியை ஊக்குவிக்காது. காலத்துல நுங்கு சாப்பிட்டா எங்க வெயிட் வந்து போட்டுருமோ அப்படிலாம் நீங்க வந்துட்டு பயப்பட வேணாம். நுங்கு தாராளமா வாங்கி சாப்பிடலாம். ஓகேங்களா? இதுல முக்கியமான ஒரு டிப்ஸ் என்னன்னா, நுங்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே இல்லதான். ஆனா வாங்கின உடனே இல்லைன்னா நுங்கை பிரிச்சு எடுத்த சில மணி நேரங்கள்ல அதை சாப்பிடணும். அதை குளிர்சாதன பெட்டியில வச்சு யூஸ் பண்ண கூடவே கூடாது. அளவுக்கு அதிகமா சாப்பிட்டாலும் வயிற்று வலியை அது உண்டாக்கிடும். சோ கேர்ஃபுல்லா சாப்பிடுங்க. ஓகேங்களா? அதுதான் எப்பவுமே சொல்லுவோம் இல்லையா, அளவுக்கு மிஞ்சினா அமிர்தம் கூட நஞ்சுதான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த மாதிரிதான் எதுவுமே நம்ம அளவா பயன்படுத்துறோம் அப்படின்னா எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நுங்குன்னு சொல்லும் போதே, அதுவும் இந்த சம்மர் சீசன்லாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நுங்குன்னு சொல்லும் போதே அப்படி வந்துட்டு எப்படா அந்த நுங்கை நம்ம பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கும் ஃபீல் ஆகுது. கண்டிப்பாக வெளில போகும்போது பார்த்தேன்னா நிச்சயமா வாங்கி சாப்பிடுவேன்னு நான் சொல்லிட்டு, அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ள இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்களும் வாங்கி சாப்பிட போறீங்களா என்ன இது அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளோட நன்மை தீமை அதோட பக்க விளைவுகள் என்ன இதை பத்திலாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. திரும்ப உங்களை வேறொரு அருமையான உணவுப் பொருளோட சீக்கிரத்திலேயே சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.